மாமா. Hi M P, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குல்மார்க் தான் போகிறோம். எனக்கு தெரிஞ்சு குல்மார்க்கில் பைக் not அலோடுன்னு சொன்னாங்க. கேட்ட வரைக்கும் காரு தான் பார்த்தேன். வசந்த் டேரிஸ் அவரும் போயிட்டு வந்தாங்க. பைக் மோஸ்ட்லி அலோடு, பைக்கே இல்லை, அங்கே பார்க்கவே முடியலன்னாங்க. அம்மா பையா கிட்ட கேட்டதுக்கு எல்லாம் ஸ்னோ இருக்குமா, அஞ்சடி ஏழு அடி இருக்குமா. அஞ்சடி ஏழுன்னா எவ்வளோ சைடு எவ்வளோ தூரத்தில் இருக்கும் ஸ்னோ. காரு கூட விட்டுருவாங்க, பைக் விட்றது ரொம்ப கஷ்டம். செயின் கட்டிட்டு போகிறோம் அந்த மாதிரி சொல்லிட்டு இங்கேயே கேட்டிருந்தோம். செயின் ஸ்னோ செயின் கேட்டுட்டு இருந்தோம். இங்கே ஸ்னோ செயின் இல்லை, காருக்கு மட்டும்தான் இருக்கு. அங்கே முன்னாடி போங்க வேணா, குல்மார்க்கு முன்னாடி வேணா கிடைக்கும் அந்த மாதிரி சொன்னாங்க. குல்மார்க்கு மூணு கிலோமீட்டர் முன்னாடியே ஸ்னோ ஃபுல்லாக ஸ்னோஃபாலாக இருக்குமா. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஜேபி அவர் முன்னாடி ஓடிட்டாரு. ஓகே எம்பி, நான் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு நான் vlog continue பண்ணுறேன். குல்மார்க் கேட் வேக்கு வந்துட்டோம். அங்கே பாருங்க முன்னாடி போட்டிருக்கு குல்மார்க் வந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர். ஐயோ ஐயோ, ஸ்னோலாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இங்கேயும் கொஞ்சம் லைட்டாக உதறலாக ஆகுது, உடம்பெல்லாம் ஷேக்கிங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மலை ஏற போகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹில் ஸ்டேஷன் மாதிரி தான் சொன்னேன். குல்மார்க் அப்பா டிகிரி ஒன்னா மைனஸில் இல்லை, இப்போதைக்கு மைனஸ் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். டிகிரி ஒன்னில் தான் காட்டுது. இதுக்கப்புறம் குறைஞ்சாதான் மைனஸ் ஒன்று. ஸ்னோலெல்லாம் ஓட்டுறதுக்கு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு போல. கண்ணுக்கிட்ட தூரம் பார்த்தா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடாக தான் இருக்குங்க. ஃப்ரண்ட்லேயும் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு, லெஃப்ட் சைட்லையும் Alto eight hundred, Alto K டென்னு அந்த மாதிரி வண்டியாக இருக்குது. இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தவேரா, இனோவா, ஃபார்ச்சுனர் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இங்கே எல்லாருமே டூரிஸ்ட்காரங்க தான். இங்கேருந்து வந்து வண்டி ரெண்டல் எடுத்துட்டு அங்கே போய் ஸ்னோ வந்து ட்ரை பண்ணுறதுக்கோசம். நம்ம எடுத்துகிட்டு போய் சேஃப்டி இல்லைல்ல, அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க. ஸ்னோவில் கரெக்டாக ஓட்டி நம்ம இது மேனேஜ் பண்ணிடுவோம். அதெல்லாம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம பாருங்க நாற்பதாயிரம் கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஓட்டி. நம்ம ஜோயாவை நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். இது வரைக்கும் என்ன பெட்ரோல் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா அது நான் ரூமுக்கு போயிட்டு கேல்குலேட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இது வரைக்கும் நாற்பதாயிரம்னா எவ்வளோ மைலேஜ், இருபத்தி ஏழு வருது. அது கேல்குலேஷன் போட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது இல்லாமல் எம்பி இங்கே இங்கே ஏன் மிலிட்ரி ரொம்ப பாதுகாப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி குடியரசு தினம் வரனால இங்கே ரொம்ப பாதுகாப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா டெரரிஸ்ட் வந்து இந்த மாதிரி டைமில் வந்து பிளாஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரி இதெல்லாம் செய்வாங்களாம். அவங்களோட இதை காட்டுறதுக்கோசம் நாங்கள் இருக்கோம், நீங்கள் எப்படி கொண்டாடுவீங்க அந்த மாதிரி பண்ணுறதுக்கோசம். ஏன்னா மிலிட்ரி அண்ணா சொன்னாங்க. அதுக்கு நான் சும்மா தான் ஒரு இடத்துல நிறுத்தி வச்சுருந்தேன். நிறுத்தி ஃபோன் தான் நோண்டிட்டு இருந்தேன். அந்த அண்ணன் என்ன நினச்சாரு தெரியல, மிலிட்ரி அண்ணா வந்துட்டு எங்கே எதுக்கு நிற்கிற, ஏ இங்கே கிளம்பு, என்ன ஃபோன் நோண்டிட்டு இருந்தேன். எட்டி பார்க்குறாரு ஃபோனை. என்ன பையா நீயும் பார்க்குறியா ரீல்ஸ் அப்படின்னு. என்ன பண்ணுற அப்படின்னாரு. இல்லை ஜேபி அவர் என் கோரைடு வர வேண்டியது இருக்குது, அதனால தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படியா எங்கெல்லாம் நிற்கக்கூடாது, கிளம்பு கிளம்பு, ஆதார் கார்டு எடுத்து கொடு, ஆதார் கார்டு கொடு அப்படின்னு செக்லாம் பண்ணுறாங்களா.
எனக்கு அதிசயமாக இருக்குது. ஏன்னா யார் யாராச்சும் யாராச்சும் வித்தியாசமாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்கப்பா. நாங்கள் மார்க்கெட் போனோம், லால் சோக் மார்க்கெட் நினைக்கிறேன். லால் சோக் மார்க்கெட்டு போனோமா, நான் என்ன பண்ணேன், குளிருதுன்னு சொல்லி உட்டியை போட்டு கவர் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன். போகும்போது எல்லாமே காப்ஸ், அந்த பிளாக் கேப் கேப் பிளாக் கேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, பிளாக் காப்ஸா பிளாக் காப்ஸு, அந்த எப்படி சொல்கிறதுனா சூப்பர் ஏஜென்ட்டு அந்த மாதிரி இருப்பாங்களா, பிளாக் கலர் ஷூட் போட்டுக்கிட்டு. எஸ்பிஐ எஸ்பிஐயில் ஏதோ ஒன்று மே அது பேர் வரமாட்டேங்குது, பிளாக் கேப்ஸ் அவங்களாம் இருந்தாங்க. அவங்களாம் என்ன தெரியுமா கூப்பிட்டாங்க. நான் திரு திருன்னு இப்படியே பார்த்துட்டே கவர் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன்னா, இங்கே வா ஆதார் கார்டு எடு பையா, ரூமில் விட்டு ரூமில் விட்டுட்டு எதுக்கு இங்கே சுற்றிட்டு இருக்க, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு. அம்மா ஜேபி அவரோட ஆதார் கார்டு காமிச்சோன்னா விட்டுட்டாங்க. ஓ, எவ்வளோ செக்யூரிட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் அந்த பஸ்ஸு வந்து ஆனால் பிளாஸ்ட் பண்ணாங்களாம், அது வந்துட்டு சொன்னார் அவர். அதனால தான் இப்போது தீவிரவாதிங்க அந்த டெரரிஸ்ட்டுன்னாரு. நானே பயந்துட்டேன், என்ன பையா பைக்கர்லாம் சேஃபா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து சேஃபாக போங்க அப்படின்னாரு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்னோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வீட்டிலலாம் ஸ்னோவாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு செயின் கிடைக்குமான்னு தெரில, டவுட்டு. இருங்க இங்கே சாப்பிட்டுட்டு.
भाई
கே பையா
நானும் பராபர்.
யோ யோவா Duke.
Yoga
ஆ okay okay. Tamil தெரியுமா?
Malayalam, this is their goods.
ஓ அப்படியா?
What's the difference? நம்மள அங்க கடை இருக்கு,
எங்க தமிழ்நாட்டிலையா?
சென்னை ஸ்பென்சர் பிளாசா அங்க கடை இருக்கு, ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கடை அங்க இருக்கு.
ஓ ஓகே ஓகே. ம் பரவாயில்ல எம்பி, ஏன்னா ஃபுல்லாக தமிழ் பேசுகிற நானும் எனக்கு தமிழ் தெரியும் அப்படின்னு. டேங்கப்பா, இது என்னடா புது கதையாக இருக்குது. இங்கே இருக்கவங்க தமிழ் பேசுகிறாங்கப்பா, நல்ல வேலை. தமிழில் ஏதோ திட்டிருந்தா அவ்வளோதான், என்னைய தொலைச்சிருவாங்க. சென்னையில் நான் வீடு வச்சிருக்கு, அங்கேயும் எங்கள்கிட்ட ஹோட்டல் இருக்குது அப்படின்றாரு. பரமுல்லான்னு ஒரு இடத்துல இருக்கும். இங்கே டிகிரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் டிகிரி மைனஸில் இல்லாமல் ஃபைவ் டிகிரி இருக்குது. இங்கே ரொம்பவே ஃபேமஸானது இந்த தேங்காய் உருண்டை, தேங்காய் இது மாதிரி இருக்கும். பையா I show it one minute is I take video. இதுதான் ரொம்ப ஃபேமஸானது. பையா என் ஃபோன் ஃபோன் ஃபோனு நான் மறந்து விட்டு போயிடுவேன். ஐயோ ஓ துக்கான்மே. இங்கேருந்து குல்மார்க் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், பதினஞ்சு கிலோமீட்ரு. கூட யார் ரைடர் இருக்காரு பார்த்தீங்கன்னா இவர் தான் என் கூட ரைடு பண்ணுறவர். பின்னாடி திரும்பிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பார். சொல்கிற பேச்சு கேட்க மாட்டார். கேட்டால் நான் என் மேலே தான் தப்புன்னு சொல்லுவார். நீ தான் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் லேட்,
அது எப்படி அவன் மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சு அவன் சொல்றான் பாத்தீங்களா?
கடைசி கடைசி வரைக்கும் நான் தான் லேட் பண்ணுறேன், வாழ்க்கையில உருப்பட மாட்டான் அப்படின்னு சொல்றாரு.
அதான் வாழ்க்கையில ஒருத்தன் மேல உருப்படவே மாட்டான்.
நாமும் உருப்பிடுவோம், எனக்கும் காலம் வரும்.
ஒரு இடம் இப்படி இருக்கு, அந்த இடத்துக்கு இங்க வந்துட்டான். இந்த இடத்துல இருந்து இப்படி திரும்பி போறதை விட்டுப்புட்டு இந்த இடத்துக்கு திரும்ப வந்த வழியே திரும்ப வந்து திரும்ப இந்த இடத்துக்கு இப்படி வரான்.
அது வந்து நோட்டேன் அங்க நான் இது போட்டுச்சு பாத்தியே இல்லையா?
ஏய் போடா, என்ன
நான் வந்து லொக்கேஷன் போட்டேன் எம்பி, பைக் லொக்கேஷன் போட்டேன். அங்கே பைக்காரங்க திரும்பக்கூடாது, பைக்காரங்க அங்கே திரும்பக்கூடாதுன்னு போட்டுருந்துச்சு.
ஒரு மேப் பார்க்க தெரியல, ஒரு மேப் பார்க்க தெரியல, வளர்ந்து இவ்வளவு தூரம் வளர்ந்து ஆளாக்கி இருக்கேன்.
மேப்பு வளையிற இடத்துல தான் நான் வளைய முடியும்.
ஏய்,
ஏதோ எங்கள் ஊர் சேலம் மாதிரி இப்படி போனால் இப்படி போகலாம், அப்படி போனால் இப்படி போகலான்னு எனக்கு தெரியாது.
நான் நான் என்னோட தப்பு பண்ண பெரிய பெரிய தப்பு, இவன் ஒழுங்கா மேப் பார்ப்பானே இவன்கிட்ட கொடுத்தது.
ஆமாம், ம்
என்கிட்ட மொபைல் ஓடுறது இல்ல. சரி, நான் எப்படி வந்தேன் கரெக்டா? என்கிட்ட மொபைல் ஓடுறதே இல்லை, நான் எப்படி வந்தேன் இங்க கரெக்டா சொல்லு?
நீ மேப் பார்த்து வந்த, நானும் தான் வந்துட்டேன் கரெக்டா.
மேப் பார்த்து உன் கூட சுத்திட்டுனா ஊருக்குள்ளே சுத்தி இருக்க வேண்டியதான்.
அதே சுத்துறதுக்கு தான்
தப்பு பண்ணா ஒத்துக்கடா, சத்தியமா சொல்றேன்.
தம்பி மனசார.
ஆமா, என் மேல தப்பு இருக்குமாமா, நானா மாத்தி மாத்தி கூட்டு போயின்னு ஒத்துக்கோ. அது ஒத்துக்கனால ஒண்ணும் ஆக போறது கிடையாது.
பையா ஹாய் காட்டு பையா. ஹாய் பையா, நீ ஹாய் காமி பையா, நீயும் கேமரால வரேன்னு. ஆ எல்லாம் கேளுங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காமா? எந்த சாப்பிடியா?
என்ன சாப்பிடியா?
எந்த சாப்பிடியா?
பிரெட் ஆம்லேட்.
பிரெட் ஆம்லேட்டா?
ஆமா ஆமா பையா, ஓகே பையா.
மசாலா மேகி, மசாலா பேபி நல்லா இருக்கு.
யா யா மசாலா மேகிலேருந்து எல்லாம் நல்லா இருக்கு பையா. நைஸ் டு மீட் you. இந்த கையை கொடுக்க முடியல.
Nice to meet you bro.
ஆ அடிச்சுக்கோ பையா, அடிச்சுக்கோ பையா, இடிச்சுக்கோ டிஸ்கால். ஆ ஓகே பாய். ஓகே எம்பி, இதுக்கப்புறம் நான் மோட்டோவில் கண்டிப்பாக.
Bye.
हाँ अच्छा ठीक है भैया, उधर खड़ा के चल जाएगा।
फिर मैं साथ चलता हूँ वहाँ तक, वहाँ तक मैं साथ चलता हूँ।
हाँ क्यों?
रंग वाटरफॉल जाना है? फिर शूज कोट देंगे आपको।
हम्म, नहीं फ्रेंड ऊपर चल गया, उधर फ्रेंड है, फ्रेंड है, फ्रेंड है ऊपर कार।
ग्रुप और ऑन है इस टाइम।
सर मुझे वहाँ तक स्टैंड तक जाना है, थोड़ा लिफ्ट दो।
हाँ हाँ ओके बैठो, sit.
Thank you.
Okay welcome.
कहाँ से sir? You are YouTuber हो?
Tamil Nadu. हाँ या यूट्यूबर।
Welcome करते हैं सर गुलमर्ग आने के लिए, बहुत अच्छी मस्त जगह है
अच्छा ठीक है। हाँ या या
और मुझे यूट्यूबर ज़्यादा पसंद आते हैं।
வைசாகி. ஓகே ஓகே, யூடியூபர்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா இந்த பையா?
भाई हमें भी टैग करो, हमारा पेज भी थोड़ा, नाम भी बढ़ेगा थोड़ा।
क्या भैया आपका पेज?
फॉलोवर्स है आपके
मेरा यूट्यूब में तीन लाख है, थ्री थ्री लैक्स।
थ्री लाख। ओ ओ जब कोलाबोरेशन आप मुझे टैग करोगे मेरे भी थोड़े बढ़ेंगे।
ठीक है ठीक है भैया। இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஸ்னோ தான், வீடு ஃபுல்லாக ஸ்னோ.
जी ये गांव है यहाँ पे, ये गांव है विलेज फिरोजपुरा।
ஆ गाँव गाँव का नाम फेरोजपुरा, तमिलनाडु भैया।
आप कहाँ से? तमिलनाडु।
हम्म
ओ मलयालम।
हाँ मलयालम नहीं, तमिल।
आपने फिर हिंदी कैसे सीखी है?
हिंदी मैं मैं मुस्लिम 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 उसीलिए मैनेज कर रहा हूँ, மேனேஜ் பண்ணிக்கிறேன் தான்.
वहाँ साउथ इंडिया से क्या? ओ
முஸ்லீம்னால ஹிந்தி கொஞ்சம் மேனேஜ் ஆயிடுது. இதே நான் தமிழில் பிறந்தோம்னா அவ்வளோதான், ஹிந்தியே தெரியாமல் லப லப லபன்னு உட்காந்துட்டு இருந்திருக்கணும். பையா கித்னா தூர்? பையாக்கு வேறு லிஃப்ட் கொடுக்கணும்.
ट्वेल्व पॉइंट फाइव किलोमीटर है यहाँ से गुलमर्ग।
ஓகே ஓகே பையா.
यहाँ पे पहले कंफर्म करना होगा आपकी गाड़ी को छोड़ेंगे, बाइक को नहीं छोड़ेंगे।
ஓ இங்கே கன்ஃபார்ம், இங்கே கன் சீதா கித்னா தூர்?
आप पहले सीधे ही चलना है, रोकेंगे पुलिस वाले।
ஓகே ஓகே, வரேன் வரேன், வெயிட் கரோ, லிஃப்ட் கரோ. இங்கே முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம வண்டி விடுவாங்களா இல்லையான்னு நம்ம சொல்லணுமா. அவன் கன்ஃபார்மாக வண்டி விடுவாங்களா இல்லையான்னு அவங்க தான் இது பண்ணும். ஓ ऊपर जा सकते क्या भैया? ऊपर अलाउड नहीं क्या?
டூ வீலர் அலோட் நே. ठीक है. ஏன்னா இது புது கதையாக இருக்குது, டூ வீலர் அலோடு இல்லைன்றாங்க. இங்கேருந்து ஃபுல்லாக ஸ்னோ போல இருக்குது. வந்துட்டேன் भैया. स्नो चेन डाल के जा सकते क्या टू व्हीलर?
करो आप चेन, इसके बोलो चेन अगर लगाएंगे तो जाने देंगे।
उसके बाद अच्छा ठीक है, मैं पूछ रहा हूँ. யார்கிட்ட கேட்கணும், செயின் போட்டு அலோவ் பண்ணுவீங்களா? நோ செயின் डाल के अलाउड करेगा ना टू व्हीलर में?
निकालो निकालो इसको।
क्या भैया, स्नो चेन डाल के अलाउड करेगा ना? नहीं,
टू व्हीलर अलाउड ही नहीं है,
ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர்
तमिलनाडु से आ रहे हैं भैया.
टू व्हीलर अलाउड ही नहीं है।
பாதி தூரமாவது போயிட்டு வரேன்னு சொல்றா.
वो बहुत स्लिपरी रोड।
ब्रो सीप हम्म
थ्री व्हीलर अलाउड नहीं है।
थ्री व्हीलर भी अलाउड नहीं है, ऑटो ओनली कार. अच्छा अच्छा ठीक है ठीक है.
बाइक रखो यहीं पर, गाड़ी ले जाओ।
என்னவா?
இங்கேருந்து கார் நான் எடுத்துகிட்டு போங்கன்றாங்க.
இல்லடா, கொஞ்ச தூரமா விட சொல்றா.
ஸ்லிப் ஆகுதாமே வண்டி, ஸ்லிப் ஆகுதான் எம்பி.
பார்த்து செய்யுங்கன்னு சொல்றா. ம், செயின் கட்டிட்டு போறோம், அதுக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லு.
भैया बहुत दूर से आए हैं भैया, चैन बन के जा रहा हूँ.
कौन सी ये वाली
हाँ ये वाले की भैया
ஆ,
बाइक नहीं जाएगी।
பைக் नहीं जाएंगी, பைக்கே போ விடமா, என்ன பண்ணுறது? ம் கடைசி நேரத்தில் எனக்கு தெரியும் அப்பவே விடமாட்டாருன்ட்டு. லோக்கலாக இருந்தால் சில பேர்த்த விட்றாங்கன்னு கேள்விப்பட்டேன். பைக் செயின் மாமா, முதல்ல பைக் செயின் கேட்டு பார்க்கலாமா?
பைக் செயின் இருக்கான், இருந்தா எங்க கொண்டு போய் விடுவாங்க?
எங்கே இருக்கு?
ஃபர்ஸ்ட்
लोकल व्हीकल here करो, लोकल व्हीकल मिलेगा यहाँ से आपको, चेन वाला व्हीकल मिलेगा।
ஆ ஆ டூ வீலர்
नहीं, फोर व्हीलर स्कॉर्पियो
स्कॉर्पियो
எவ்வளோன்னு கேளு.
वो लेके जाएगा ऊपर।
कितना?
उसका फिक्स प्राइस गवर्नमेंट का इधर पच्चीस सौ रुपया लगा, two thousand five hundred. Police से कंफर्म कर सकते हो आप, फिक्स प्राइस लगा है
हाँ
ஆஹா பையா, ரெண்டு பேர் தானேன்னு சொல்றா.
सर।
दो दो लोग ही भैया. ம் ம் ம்
आप बाइक पर बैठो, हम पार्किंग में बाइक लगाएगा, जुगाड़ करेगा शेयरिंग वाली गाड़ी का।
ஷேரிங்கில் அப்படியே ஏற்றி விட்றானுங்களாம்.
சரிங்களா, ரொம்ப கூட கம்முன்று.
என்னது அவங்க கூட ஏற்றி விட்றாங்களாம்?
ரெண்டாயிரத்தி ரூபாயாண்டா.
இல்லை இல்லை, ஷேரிங்னா இப்போது இப்போ நாலு பேர்னா இப்போ நீ ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர் ஷேரிங்கு. ஆ கித்னா ஆயிகா ஷேரிங்? கித்னா ஆயிகா எக் லோக்கு?
Hundred rupees,
hundred rupees. ஆ நூறுரூபாயாமே?
नूर रुपया
ஏய் கூடடா, நூறுரூவாலாம் வாய்ப்பே இல்லைடா.
காசு கொடுத்து தானே ஏறணும்.
நூறுரூவாய்க்குலாம் வாய்ப்பே இல்லை.
சரி வா, எங்கே ஸ்கேம் பண்ணுறானுங்க போல. நூறுரூவா எனக்கே மனசாட்சி இல்லாமல் நூறுரூவான்றானுங்க. பாருங்க எம்பி, தவேரால பாருங்க, ஸ்னோ செயின் போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? அதான் ஸ்னோ செயின். அது போட்டால் அலோடு. ஆனால் டூ வீலருக்கு ஸ்னோ செயின் இருக்கான். இதுதான் அந்த ஸ்னோ செயின். பட் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்களே. நிறையா வண்டி ஸ்னோ செயின் போடாமலே போகுது, சில வண்டி ஸ்னோ செயின் போட்டு போகுது. ஆல்டோ என்ட்ரு தான் கெத்து. ஆ
வா முன்னாடி போய் கேட்கலாம்.
முன்னாடி போயா என்னன்னு கேட்ப? இச்சே जा रहा हूँ
क्यों
நான் அலோட் नहीं कर रहा ना.
ड्रंक जाओ, ड्रंक
हम्म
वाटरफॉल जाना
वाटरफॉल यहाँ से जाता है रास्ता, वहाँ से वाटरफॉल
यहाँ से कितना दूर?
तीन किलोमीटर।
तीन किलोमीटर.
वाटरफॉल जो फ्रीज हो चुका है, उसमें थोड़ा थोड़ा पानी आता है।
फ्रीज फ्रीज वाटरफॉल क्या? हम्म अच्छा अच्छा ठीक है, ओके भैया, उधर ही जा रहा हूँ.
बंदा ले जा साथ में फोटो वीडियो के लिए, उसका थ्री हंड्रेड है, वो आपको बाइक से ले जाएगा।
अच्छा ठीक है भैया, Okay okay.
फिर हम बंदे को भेजेगा साथ में।
नहीं नहीं नहीं, मैं ये कर रहा था. ஒரு ஆள் அமுச்சு விட்றாங்களாம், முந்நூறுவாயா முந்நூறுவாய் இரநூறுவாயா வீடியோ எடுத்து தருவாங்களாம், காசு கொடுத்துருங்க அப்படின்றாரு. மகனே அங்கே பாருங்க, ஸ்னோ ஒரு கூடாரம் மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அங்கே நடுவில் சின்னதாக அங்கே பாருங்க ஒரு கூடாரம் மாதிரி இருக்கு. இங்கேயும் எவன்டா கூடாரம் கட்டினது? ஏய் அது ஸ்னோ இதுதானே? வா, அந்த ஸ்னோலேருந்து பார்த்தீங்களா தண்ணி வலியுது, சூப்பராக இருக்குது பாருங்க. எங்கேயாச்சும் இறக்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இங்கே இறக்குனா சறுக்கிட்டு விடும். வா சூப்பராக இருக்கு. இங்கே வண்டி நிற்கணும், அதுதான் பெரிய பா இங்கே நிற்கும்னு நினைக்கிறேன். கல்லு கல்லாக இருக்குன்னா பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்க
எம்பி ஃபுல்லாக பாருங்க ஸ்னோ. எவ்வளோ தூரத்தில் வந்திருக்கோம் பாருங்க. கீழே நம்ம வண்டி நிற்கிது, அங்கே நிற்கிது, தெரியுதுங்களா? வாவ், மாமா வரலையா? இங்கே பார்த்தீங்கன்னா நான் அந்த பெரிய அந்த வாட்டர் தண்ணி வழியுது பார்த்தீங்களா, அந்த பெரிய வாட்டர் இதுக்கு தான் போகலாம் முடிவு பண்ணியிருக்கேன். வழி இருக்குது. ஐயோ இறங்குதுங்க, கீழே இறங்குது. சொல்லப்போனால் ரொம்ப டேஞ்சரஸான இது. ஏன்னா எவ்வளோ ஆமாம் எவ்வளோ அடியில் ஆழம் இருக்குன்னு தெரியல. கால் வைக்க வைக்க உள்ளே போயிட்டே இருக்கேன். கல் பார்த்தனால ஏறிட்டு இருக்கேன். இங்கே ஆல்ரெடி ம மனுஷங்க யாரோ வந்திருக்காங்க, கால் வச்சிருக்கு பாருங்க, ஷூ கால் வச்சிருக்கனால அதை பார்த்து மேலே போயிட்டு இருக்கேன். அந்த இதுக்கு போயே ஆகணும். உள்ளே போனால் நீ நூற்றி எட்டு கால் பண்ணு. வந்துட்டேன் மாமா, நீயும் வா. அம்மா சூப்பராக இருக்கு வியூ. இங்கேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அந்த இது உச்சத்துக்கு போகாம விட மாட்டேன். எவ்வளோ தூரம் வந்துட்டு பைக் அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. எனக்கே அதே சங்கடம் ஆயிடுச்சு. அதனால் அது வரைக்காச்சும் போயிட்டு வரலாம். இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, இது கொஞ்சம் சேஃப்டி இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஆர்வ கோளாறு. ஆ போவேன் போவேன், கல்லா இருக்கிறனால நம்பி போகிறேன். கடவுளே காப்பாத்துருங்க. மாமா வந்துட்டேன், பக்கமா வந்துட்டோங்க. பக்கம். வாவ், எப்போ உடஞ்சி விழுந்துரும்னு நினைக்கிறேன். ஆனால் மனுஷங்க காலடி இருக்கு, நம்பி வச்சு டமால் டுமில்னு உடஞ்சிட போது அதான் பயமாக இருக்குங்க. பாருங்களேன், செடி ஃபுல்லாக ஸ்னோலே இருக்கு. ஆ தண்ணி கொட்டுது. எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம் உக்காந்து. ஆ டமால் டுமில்னு உள்ளே போய் தொலைஞ்சிட்டேன்னா எங்கள் வீட்டுக்கு யார் பதில் சொல்லுவா? ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கடவுளே, வீண் விளையாட்டாக பண்ணிட்டு இருக்கேன். இது இருக்கு, இங்கே பாருங்களேன் எவ்வளோ குழி. ஐயோ பயமா இருக்கு. குணா கேவ் பார்க்குற மாதிரியே இருக்கு இங்கேருந்து அடியில் பார்க்கறதுக்கு. குணா கேவில் கூட தப்பிச்சிடலாம், இந்த மாதிரி இடத்துல இருந்து தப்பிக்கவே முடியாது. குளிர்லேயே அப்படின்னு செத்து போயிடுவோம்.
அந்த ஃபால்ஸ் தொடணும்னு ஒரு ஆசை, அதுக்கோசம் தான் இறங்குறேன். இங்கெல்லாம் குழியாக இருக்குது, குழியாக இருக்கனால பயமாக இருக்குது. தண்ணி அந்த சைடு அடிக்குது. ஒரு ரீல்ஸ் மட்டும் எடுத்து எம்பி ஜேபி பயந்துருச்சிங்க. ஜேபி பயந்துட்டார். நான் அங்கே மேலே இங்கே ஏறி வந்துட்டேன். எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர். அங்கே பாருங்கள், அங்கே இருக்குது ரோடு. இதுக்கு மேலே ஏறி வந்திருக்கேன் ரிஸ்கால். இல்லை காலடி தடம் இருந்தனால தான் ஏறி வந்தேன், இல்லைன்னா ஏறியே வந்திருக்க மாட்டேன். பயமாக இருக்குல்ல. அந்த சைட்லேருந்து பார்த்தா கீழே இறங்குற மாதிரியே இருக்குது. அதுக்கு மேலே யாரும் மனுஷங்க யாரும் போகல, அச்சே இல்லை. அதனால் வீர விளையாட்டி தூரம் முடிச்சுட்டு நம்ம பைக்கில் போயிட்டு ஸ்னோவில் விளையாடலாம். இருங்க, நம்ம பைக் வீடியோ எடுக்கலாம் ஸ்னோவில் போயிட்டு. இன்னும் அது எடுக்கவே இல்லை. அந்த ஹைட்டில் இருக்குல்ல, அங்கே போனேங்க. அங்கே குணாக்கிய மாதிரி குழி மாதிரி இருந்துச்சுங்க. அப்பா பயந்துட்டேன். அதே மாதிரி இங்கே ஏற்றலான்னு பார்த்தேன் வண்டியை, வலிக்கி விழுந்துட்டேன் எம்பி பொஸ்க்குன்ட்டு. சூலேஸ் கலண்டு சூலேஸ் கரெக்டாக காலில் மாட்டி அப்படியே வலிக்கி விழுந்துட்டேன். இங்கே பாருங்க, நம்ம ஊரில் இந்த மாதிரி ஸ்னோ இருந்தால் அதான் நம்ம எங்கேயுமே வேற வெளியூருக்கே போக மாட்டோம். நம்ம ஊர்லேயே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருப்போம். நம்ம ஊரில் இந்த மாதிரி இல்லாமல் போச்சே. நைட் டைம் இங்கே ஸ்னோ ஃபால் ஆகும் இருந்தால் பாருங்க அப்படின்னாங்க. எங்க மாமா இங்கே நிறுத்திட்டேன், என்னாச்சு? ஓ, இயற்கையை ரசிக்குதான், வியூ வாங்கலாம். ஓ my God, snow மாமா நிஜமான வந்துட்டேன் மாமா. ஆ ஓகே ஓகே பையா.
நீ ஏன்டா வண்டியில போடுற?
நான் எங்க ஆ சுடுது. ஆ
உர்றா, இந்திரா.
நான் எங்க இது பண்றேன், உளுந்து போச்சு. எடு எடு, நான் போடுறேன், வலிக்கு உழுது. தமிழ்நாடு சே பையா, பைக் சலாக்கே. ஆ YouTuber,
YouTuber
nice to meet you Bhaiya, nice to meet you Bhaiya.
Dura, my channel name J P rider.
J P Sabari. நான் வேணும்னே பண்ணல எம்பி. ஓகே பையா, thank you. காலில் வர சூடு வச்சுக்கிட்டேன். சும்மா சும்மா வலிக்கி விழுறியே ஜோயா, உன்னை வச்சுக்கிட்டு
நானும் கீழே விழுகிறேன், மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன். இங்க பாரு எல்லாம்.
பார்த்து பார்த்து மாட்டிக்கிட்டியா? மாமா முடியல, இங்கே வண்டி மாட்டிச்சிங்க. நானும் ஸ்னோவில் ஏத்துறேன் ஏத்துறான்னு பார்க்க மாமா சரியான வியூ. ரெண்டு தாட்டி இல்லை மூணு தாட்டி விழுந்திருக்கேங்க. ஸ்கிட் ஆயிடுது, வலிக்கி விழுந்துருது. ஜாக்கெட் முன்னாடி வச்சுருந்தேனா வலிக்கி விழுந்துட்டேன். இங்கேருந்து ஒரு வீடியோ எடுத்தால் சூப்பராக இருக்கும். எல்லாம் மெமரிஸ் எம்பி எடுத்து வச்சுக்கணும். நம்ம இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போனால் லைஃப்பில் பிஸி ஆயிரும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி பைக் ரைடு பண்ணுவோமானே தெரியாது, டவுட்டு தான். அதனால் இந்த மாதிரி வண்டியில் போகலான்னு பார்க்குறேன். ஆனால் ஓனாக ஓட்ட தர மாட்டாங்க, பின்னாடி வேணால் உட்காந்து வேணால் நீங்கள் வரணும் அப்படின்னு. எம்பி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்னோஃபால் ஆகிட்டு இருக்கு. ஜாக்கெட்டில் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்துட்டு இருக்கு, தெரியுதுங்களா? அது விழும்போது குளிராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் நல்லா ஸ்னோஃபால் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இங்கே வண்டி இங்கேயே ஸ்கிட் ஆகுதுங்க, ஒன்றுமே இல்லை, லைட்டாக ஈரமாக தான் இருக்குது, அதுக்கே ஸ்கிட் ஆகுதுன்னா அப்போது மேலே போனால் அவ்வளோதான். ஏ கண்ணிலே விழுதுங்க ஸ்னோஃபாலு. ஆ
கண்ணிலே வந்துருச்சு. குளிராக இருக்குது, ஜில் ஜில்லுன்ட்டு. பாருங்க, இங்கே நிறைய மோஸ்ட்லி வந்து ஸ்கார்பியோ எட்டி அந்த செவன் சீட்டர் வண்டி தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அப்படியே ஷேரிங் மாதிரி போட்டு கூப்பிட்டு போயிடுவாங்க. பார்த்தீங்களா, க்ளவுஸே போடாமல் கை பாருங்கள் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, வெள்ளை கலர் தெரியுதா? ஐயோ ஐயோ, குளிர் இப்போ தெரியலங்க எனக்கு. எனக்கு தெரிஞ்ச டிகிரி மைனஸ் டிகிரி தான் இருக்கும், மைனஸ் ஒன்ல இருக்கும்னு நினைக்கிறேன். நான் காட்டுறேன், என் ஃபோனில் போட்டு காட்டுறேன் எவ்வளோ டிகிரி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு என் கை ஃப்ரீஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸ்னோவில் லைட்டாக ஃப்ரீஸ் ஆகிற மாதிரியே இருக்குது, ஃபீல் ஆகுது. வண்டியே ஏற மாட்டேங்குதுங்க ஃபஸ்ட் கியரில். இங்கே பாருங்க, கையை பாருங்க, ஃபுல்லாக ஃப்ரீஸ். எனக்கு தெரிஞ்சு ஊருக்கு போகும்போது பேஷண்ட்டாக தான் போவேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இங்கே பாருங்க, அர்ஜுனன் வில்லில் வரும் தெரியுமா அந்த ஜீப்பு, சூப்பராக இருக்கு. இங்கே மோஸ்ட்லி அந்த ஜீப் போட்டு எட்ஜாஸ்ட் போட்டு டுரு டுரு டுருன்னு மாஸ் காட்டுறாங்க பையாலாம். ஆஹா, அங்கே பாருங்க எம்பி, வாவ் எப்படி உழுது வாட்டர் ஃபால்ஸ். அந்த வாட்டர் ஃபால்ஸை மட்டும் குளிச்சா அடுத்த நாள் இல்லை அடுத்த செகண்ட்லேயே நம்ம இதாயிரும். ஓ, இதுதான் அதா, இதுவா ஃப்ரீஸான வாட்டர் ஃபால்ஸு? பா வழுக்குது மாமா, இங்கே வழுக்குதா? ஐயோ லாரி பையா, நீ முன்னாடி போயிரு பையா. இதுதான் ஃப்ரீஸான வாட்டர் ஃபால்ஸ். அப்பா சொர்க்கத்துக்கு வந்த மாதிரியே. அங்கே மட்டும் கீழே இறங்கி மட்டும் உள்ள நீச்சல் போட்டோம் நாம தான், அதுவும் ஒத்த துணி இல்லாமல். ஓ போ போ பையா, பார்த்து போ பையா. நீங்கள் ஃபோர் வீலரு, நாங்கள் டூ வீலரு. அங்கெல்லாம் போனால் நிஜமாக வலிக்கு விழுந்துரும். இங்கேயே நிறுத்திடலாம், ஃபுல்லாக ஸ்னோ. பையா பையா முன்னாடி போய் விழுந்துட போகுது பையா. ஆ ஓகே, நின்றுடுமா? பரவாயில்லையே, ஸ்னோ வைக்குதே.
எம்பி நம்ம ஊர்லயும் சரி எந்த ஊர்லயும் சரி, குணா கேவில் சொல்லுவாங்களே, இந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு போர்டு போடுவாங்களே, இருங்க காட்டுறேன். அங்க பாருங்களேன், போர்டு போட்டிருக்காங்களே, danger ahead do not cross அது போட்டிருக்காங்களே. ஆனால் நம்ம பசங்க கேட்கவே மாட்டாங்க, திருந்த மாட்டாங்கங்க. இப்போ நான் ஒரு ஃபேமிலி காட்டுறேன், முன்னாடி போய் அவங்க பாருங்களேன், அங்கே போய் வீடியோ எடுத்தே ஆகணுமா, அதான் கிராஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே. அங்கே பாருங்க, அங்கே போய் நின்றுருக்காங்க, தெரியுதா? அந்த டவர் மாதிரி இருக்குல்ல, கிராஸ் ஆகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இருந்தாலும் நான் போவேன், விழுவேன், என்னை காப்பாற்றணும் அப்படின்ட்டு. அது என்ன பண்ணுறது, இயல்பு. நானே கேட்காம மேலே ஏறினேன், அவங்க ஏறாமலே இறக்க போகிறாங்க. எப்படி இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்னோ தான், கால் ஃபுல்லாக ஸ்னோ தான். பார்த்து தான் நடந்துட்டு இருக்கேன். கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி ரெண்டு டைம் வண்டி நிறுத்தும் போதே கிராஸ் ஆகிருச்சு. இந்த கண்ணாடி பார்க்கும்போது அந்த சிட்டி ரோபோவில் வரும் தெரியுங்களா, சேம் அதே மாதிரி இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குல்ல கண்ணாடி, ஒயிட், பரவாயில்ல, ஒர்த்து தான். ஓகேங்க பி, இதுக்கப்புறம் ஸ்னோஃபால் ஆகும்னு நான் கேள்விப்படுறேன். நைட் டைமில் பார்க்கலாம் என்னன்னு தெரில. எவ்வளோ தூரம் வந்துட்டோம், அறுபது கிலோமீட்டர் நம்ம ரூமுக்கு போகிறதுக்கு தான் பெரிய டாஸ்க்கு. எப்படி ஓட்ட போகிறேன்னு தெரியல குளிரில், பார்க்கலாம். இங்கே என்ன பண்ணுற?
இல்ல நானூறு ஐநூறு கிலோமீட்டர் கூட அசால்ட்டா ஓட்டு வந்துடுறோம்.
இந்த ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டுறத
இந்த ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் தான் உயிரே போயிருது.
அப்போதான் ரைடர்.
என்ன ரைடு?
குளிருங்க, ரொம்ப குளிர். இப்போ எவ்வளோ டிகிரி இருக்குன்னு சொல்லு பார்க்கலாம். இங்கே
என்ன ஒரு மைனஸ் ரெண்டு.
உன் ஃபோன் எடா, வெதருக்குள்ளே போயேன்.
வெதர் இங்க நெட்டே இருக்கலையா? வெதர் இருக்கணும்.
சார் இருங்க எம்பி, நான் காட்டுறேன்.